நம்ம குழி ஓட்ட மாட்டியா? அந்த குழி சரத்து வந்துச்சா சாவை வந்துச்சு வந்துக்கே இருந்துச்சுன்னா தண்ணி ஓடிக்கே இருக்கும். சாவை கம்மியாக இருக்கனால கீழே நோக்கி தண்ணி கீழே நோக்கி போச்சு. அதெல்லாம் கீழே தண்ணி கீழே இறங்கி போச்சு அப்படி பெற்று சொல்கிறாரு அப்படின்றாரு. நம்ம என்ன செய்ய, நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக ஓட்டி பார்ப்போனே, கரண்ட் வேறு ஓட்டி பார்ப்போனே. ஆமாம் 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 ஆமாம். இல்லை இல்லை, நான் எதுவும் பேச மாட்டேன், பேச பேச பேச. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓடுதுல இப்போ பெரிய தோட்டம் ஓடுதுல. நைட்டுமே ஓடுங்க. ஆ தெரியல, அது இல்லை. என் தோட்டத்தை ஏழரை ஓட்டிருக்கேன் நான். நைட்டு மேலே நம்ம ஏழரை ஓட்டுக்க முடியும் தொக்கு தோட்டத்தில். புளி அது நைட்டு ஓட்டணும்னு வச்சுக்க, 3 நாளைக்கு ஓட கூட அந்த தண்ணி ஊற்றிக்கே இருக்கேன்.
அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. 7:30 தான் சொல்லணும்.
சாமி போய் நான் கூட காமிக்கிறேனே.
நேற்று என்ன பார்த்தியாப்பா? பேசினாரா?
புளியத்தையும் பார்த்தாரு.
ஆ
ஏண்ணே ஆமாம், என்ன ஓடுதுண்ணே,
நான் போகல. இல்லை,
சரி சரி.
ஓடிச்சு அரை மாதிரி போட்டுக்கணும் குழி ஓட்டுக்குண்ணே.
சொந்த காணோம் துணியாக காணோம். நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நான் எங்கே போகிறது?
காலையில் ஓட்டணும்னு வச்சுக்க,
இங்கே இருந்து கூப்பிட்டு போனேன்.
இல்லைப்பா, நேற்று நம்ம விசேஷம் வந்துட்டு ஓடிக்கிருந்தேன்.
3 நாள் கூட வாரம் தண்ணி ஊற்றிக்கே இருக்கேன்.
நான் இல்லை, நான் கூட போனா
கரண்ட் ஆஃப் ஆகி வந்தால் திருப்பி ஆட்டோமேட்டிக் அதான் ஓடிடுறேன்.
செத்த நேரம் போகணுறான்னு கையும் கழுவுல காலும் கழுவுல அவங்க.
அந்த எங்கள் அப்பா இருக்கார் ஒரு கட்டாரி, அவரெல்லாம் ஒரு செகண்ட் நிற்க மாட்டார்.
ஆ ஆமாம்.
நீ போய் பார்க்கணும்னு சொன்னேன், நான் கூப்பிட்டு போனேன்.
மறந்துருப்பார்.
ஏன் அதுக்கு மேலே போட்டு போனேன்.
சரி.
இன்னும் போய் பார்ப்போம்.
ஆ சரி சரி.
ஒரு எட்டு பார்த்தா ஒரு ஒரு கோளாறு தான் ஒரு நேரத்துக்கு.
வாரம் இல்லை, அது கரண்ட் போகிறேன்.
அண்ணன் உன்னையில கரெக்டாக சொல்லிட்டார்ல எங்கள் அண்ணன்ட்டு. என்னப்பா உன்னையில அடையாளம் கரெக்டாக சொல்லிட்டார்ல,
ஆ
சரி, சரி, நான் வந்து வேலையை கூட முடிச்சு வேலையை
பேசினார் கரெக்டாக சொல்லிட்டார்ல.
பேச்சு மணியாக போய் நட ஒன்று தான் இல்லை.
ஓட்டு வாரேன். 10 மணிக்கு வாங்க.
ஆ கரெக்டாக போனோன்னே எங்கள் அண்ணன் எனக்கு தெரியாதா அப்படின்ட்டார்ல.
கரெக்டாக 10 மணிக்கு வர மாதிரி ம் ம் ம்.
உன் பாட்டில் இப்போ இருக்க மாட்டேப்பா பெரியாம்பளை அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ
ஆ
ம்
ஆ ஆ.
உங்கள் அம்மா அதுதான் சொல்கிறேன்.
ம் ம் ம்.
இப்படி பணம் போட்டு செலவு வச்சுட்டு ஒன்றும் கிடையாது.
இவர் அந்த யார் சொன்னாலும் அப்படியே இதுன்றாருப்பா. இப்போ நீ வந்துட்டு நீங்கள் ஒன்று சொல்லிட்டு போயிட்டேன்டா, அதை அப்படியே நம்புறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எப்போ அங்கே போனால் நடந்துடா. ஆ இப்போ அவங்க இப்போ எங்கள் அண்ணன் சொல்லிட்டாருப்பா அப்படின்ற.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன செய்யறாரு? மருந்து மருந்து பேசுறாரா?
ம் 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 ம்.
அதெல்லாம் இல்லை, வரலாம். இப்போ எப்பயும் போல தான் இருக்கார். கொஞ்சம்
பேச்சில் என்ன நீ டீ ஊற்றுற?
சரிண்ணே சரிண்ணே.
கொஞ்சம் அந்த எக்ஸசைஸ் பண்ண பண்ணுனா எக்ஸசைஸு விசேரிப்பா
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடக்கட்டும். 10 மணிக்கு வெளியே வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்படியே கரெக்டாக நான் வேலைக்கு வந்து நீங்கள் கரெக்டாக வந்துடுவீங்க.
விசேரிப்பி விசேரிப்பி குடி குடி குடிச்சிட்டு நேரில் வா,
என்ன திருப்பி கொடுப்பா கீழே திரும்பி கீழே.
சரி, ஆட்டு ஓட்டிப்பா, போதும் ஓட்டிப்பா.
நான் இருக்கேன், கூட்டி போகிறேன் அவனை.
இல்லை இல்லை, விட விட விட.
நீ அதான் அப்பெல்லாம் விட மாட்டேன் நீ.
என்ன சொல்கிற?
பொருள் காசு விடாங்க.
இல்லைப்பா, விசேரி பண்ணும்டாரு பெண்ணா. அப்படி யாராச்சும் எது சொல்கிறதுலாம் கூட்டி போகிறேன், அங்கே போனால் நடந்துருவீங்கன்னு சொல்கிறாரு.
வந்து வா வா.
அந்த கொஞ்சம்
என்ன நடக்கிறது நடக்குது அப்ப என்ன அப்புறம்?
இது செய்ய மாட்டேங்கார்.
ஏன் செய்ய மாட்டேங்குது?
அது சொல்கிறது யார் சொன்னாலும் நான் கூட்டி போகிறேன் செய்யமாட்டாரு. அந்த எழுந்துச்சு வெளியே வேண்டாம் வர மாட்டேக்காரு இதுன்றார். இப்போ வெளியே ஒன்றும் இல்லை, வெளியே வந்துட்டாலே நடந்துருவார்.
கட்டி விடுவா.
வெளியே வந்து உக்காந்துட்டாலே அவருக்கு வந்து பகல் நேரம் வந்து ஒரு நேரம் தெரியல, நைட்டு சாப்பிட நான் ஒரு வாரம் சாப்பிடலன்றாரு.
ம்.
சூடு.
அதான் மேன் சொல்லி வேற ஒரு நேரம் பேசுகிறாரு.
அதான் மிரண்டு
தண்ணியை குளி தண்ணி
ஆச்சி
தானே
நல்லா
மாட்டுது
பேசுகிறாரு.
ஆமாம்.
தண்ணியா போய் ஆறத்தை எதில் ஆத்துறது?
இருந்துக்கிறோமா. குளி தண்ணியாக பார்த்தா பரவாயில்லாம
அந்த வீட்டில்
எலுமிச்சம்பழத்தை அறுத்து
போய் ஆறி போய் நேரம் குடிக்கலாம்.
சரி.
நல்லா மண்டையில் நல்லா கர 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 கரன்னு தேய்ச்சி.
குளி வெளியே மாதிரி தூரம் வச்சு
ஆ
கீழ் நோக்கி போறா.
ஓய்,
சரிப்பா.
நம்ம எப்போ மாட்டி பாரு.
எப்படி
சரி.
350 மாட்டி கரண்ட் வேற பறந்துட்டு மக்கால
ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுக்கணும். அறுத்து
போதும்பா.
ரெண்டும் ஓடிக்காது, நிற்காது நிற்காது, அப்போ குறைய கூட குறைய கட்ட ஓடிக்காது.
நல்லா கர கர தேய்ச்சி விட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு மேலுக்கு ஊற்றி விட்டுறணும்.
கீழே
ம்.
நீர் மட்டம் மேலே வருமா?
கை கால்லாம் அப்படி
அதான் அதான் அதான்.
அப்போ குழி மேலே போட்டு 3 அடி மாட்டுறாங்க ஓடுமா?
தேய்க்கிற இடம் இருந்தால் தண்ணிக்குள்ளே கூட நல்லா சுடு தண்ணியை காய வச்சு அதுக்குள்ளே கூட புழிஞ்சு விடு.
யார் சொன்னது? இந்த சொல்கிறேன் அந்த கீழே போகணுமே பைப்பு.
சரி. ரொம்ப தலை தேய்க்க முடியலண்டா தண்ணியில் ஊற்றி விட்றீங்க.
இல்லை, அப்புறம் சொல்லுனே.
எடுத்துக்க.
நேரில் வந்துட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு என்னன்னு சொல்லுப்பா.
தண்ணி போக்கு எடுத்துக்கே இருக்காங்க.
சரி.
இன்னொன்று மாமே, 110 அடி மாட்டினேன்.
நேற்று பொறுங்கடா, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்து போகணும்
ஏப்பாய்
போட்டு கரெக்டாக காம ஓடிச்சு
அதுக்குள்ளே
உன்னைத்தான் சொல்கிறாரு. ஒரு 5 நிமிஷம் நீ கூட்டிகிட்டு வா போகிற மாதம் ஒரு 5 நிமிஷம் என்ன போகுது?
போயிட்டாங்க.
திருப்பி 500 மாட்டி ஒரு ஓட்டு விட்டேன்.
நின்று பார்த்துட்டு போவோம்.
அப்போ ஊற்றி இருந்துச்சு.
பார்த்துட்டு ஆண்டாவோட போவேன்.
அது என்ன மேட்டர்னா, அது சாவ தண்ணி சாத்து போச்சு
அப்புறம் என்ன?
என்ன மோசமாக போச்சு.
வச்சுக்க.
ஒரு 5 நிமிஷம் போய் வந்து பார்த்தா ஒரு சந்தோஷம். 4 பேர் பார்த்தா சொன்னோம்னா கேட்பார். ஏப்பா வெளியே உக்காருப்பா.
எல்லாரும் போய் பார்க்கட்டும்.
இல்லைப்பா பார்க்குறீல, நீ வெளியே உட்காரு செய்யின்னு கோளாறு சொல்லு. உள்ளே உட்காரா சுப்பையா, கண்ணு உனக்கு நடக்காதுடா, வெளியே உட்காந்துருந்தா நல்லா தெரியும்டான்னு சொல்லு. சொன்னால் கேட்பார். நம்ம சொன்னால் கேட்க மாட்டேக்காரு.
எலுமிச்சாம்பழம்.